வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீதுனம் லக்னமாக அமையப்பெற்ற மேஷ ராசி அன்பர்களின் குணநலன்கள், குடும்ப வாழ்க்கை, தொழில், பணி, நிதிநிலை, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணங்கள் மற்றும் அவர்களின் பொதுவான வாழ்வியல் அம்சங்கள் குறித்து விரிவாக காண்போம். மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் கொண்டவர்கள் ஒரு தனித்துவமான ஆளுமையை வெளிப்படுத்துவார்கள். இவர்கள் சுறுசுறுப்பு, துணிச்சல், அறிவுத்திறன் மற்றும் நகைச்சுவை உணர்வு ஆகியவற்றின் கலவையாக இருப்பார்கள். இவர்கள் எப்போதும் புதிய விஷயங்களை கற்கவும் சவால்களை எதிர்கொள்ளவும் தயாராக இருப்பார்கள்.
இவர்களிடம் ஒரு வகையான உற்சாகம் எப்போதும் நிறைந்திருக்கும். எதையும் துணிந்து முடிவெடுக்கும் ஆற்றலும் எடுத்த முடிவில் உறுதியாகவும் செயல்படும் தன்மையும் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அதே சமயம் மிதுன லக்னத்தின் தாக்கம் இவர்களை சில சமயங்களில் நிலையற்றவர்களாகவும் ஒரு விஷயத்தில் வெகுநேரம் நிலைத்திருக்க முடியாமலும் செய்துவிடும். ஒரு காரியத்தில் அதீத ஆர்வம் காட்டிவிட்டு சில நாட்களில் அதை கைவிடும் போக்கும் இவர்களிடம் தென்படலாம். இவர்களுக்கு புதிய சிந்தனைகள் உருவாகிக் கொண்டே இருக்கும். அவற்றை உடனடியாக செயல்படுத்த தூண்டும் மனநிலை இருக்கும். இவர்களிடம் சமூக ஈடுபாடும் மற்றவர்களுடன் கலந்துரையாடும் திறமையும் அதிகமாக இருக்கும். தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாகவும் தெளிவாகவும் எடுத்துரைப்பதில் இவர்கள் வல்லவர்கள். இருப்பினும் சில சமயங்களில் இவர்களது வேகமான பேச்சும் அவசரமான முடிவுகளும் மற்றவர்களுக்கு எரிச்சலை உண்டாக்கலாம். இவர்களது நகைச்சுவை உணர்வு இவர்களை அனைவரிடமும் பிரியமானவர்களாக வைத்திருக்கும். ஆனால் சில சமயங்களில் இவர்களது கேலிகளும் கிண்டல்களும் எல்லை மீறிச் சென்று பிறரை காயப்படுத்தவும் கூடும். இவர்கள் புதிய நண்பர்களை உருவாக்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் கொண்டவர்கள் சற்று வித்தியாசமான அணுகுமுறையைக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் குடும்பத்தினரிடம் அன்பும் பாசமும் கொண்டவர்களாக இருந்தாலும் தங்கள் சுதந்திரத்தை பெரிதும் விரும்புவார்கள். கட்டுப்பாடுகளையும் கண்டிப்புகளையும் இவர்கள் விரும்ப மாட்டார்கள். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சினைகளை தீர்ப்பதில் இவர்களது அறிவுத்திறனும் விரைவான முடிவெடுக்கும் ஆற்றலும் பெரிதும் உதவும். இருப்பினும் சில சமயங்களில் இவர்களது பிடிவாத குணம் குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகளை உருவாக்கலாம். இவர்களது துணையை தேர்ந்தெடுக்கும் போது சுதந்திரமான எண்ணம் கொண்டவராகவும் இவர்களது கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பவராகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். குழந்தைகளின் மீது அதீத அன்பு கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அதிக சுதந்திரம் கொடுத்து வளர்ப்பதில் இவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடம் மரியாதையுடனும் அன்பாகவும் நடந்து கொள்வார்கள். ஆனால் தங்களுக்கு அநியாயம் என்று தோன்றினால் உடனடியாக எதிர்வினையாற்றுவார்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியூர் பயணம் செய்வதையும் புதிய இடங்களுக்குச் சென்று மகிழ்வதையும் விரும்புவார்கள். தங்கள் குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். தொழில் மற்றும் வணிகத்தை பொறுத்தவரை மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் கொண்டவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதில் இவர்களுக்கு அலாதியான ஆர்வம் உண்டு. இவர்கள் எதற்கும் அஞ்சாமல் புதிய தொழில்களில் முதலீடு செய்யவும் புதிய வாய்ப்புகளை தேடவும் தயங்க மாட்டார்கள்.
இவர்களது புத்திசாலித்தனம், விரைவான சிந்திக்கும் திறன் மற்றும் துணிச்சல் ஆகியவை தொழிலில் வெற்றிகளை பெற்றுத்தரும். குறிப்பாக ஊடகத்துறை, எழுத்துத்துறை, விளம்பரம், விற்பனை, தகவல் தொழில்நுட்பம், மருத்துவம், சட்டம் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஒரே இடத்தில் வெகுநேரம் வேலை செய்வதை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். எப்போதும் புதிய சவால்களை எதிர்கொள்ள விரும்புவார்கள். இவர்கள் வியாபாரத்தில் தந்திரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவார்கள். இதனால் இவர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். இருப்பினும் சில சமயங்களில் இவர்களது அவசர குணம் தவறான முதலீடுகளுக்கு இட்டுச் செல்லலாம். எனவே முதலீடுகள் விஷயத்தில் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. கூட்டாளி தொழில் இவர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக அமையாது. தனித்து செயல்படுவதிலேயே இவர்கள் அதிக வெற்றி பெறுவார்கள். பணி வாழ்க்கையை பொறுத்தவரை மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் கொண்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட துறைக்குள் மட்டும் முடங்கிக் கிடக்க மாட்டார்கள். பல்திறமை கொண்டவர்களாக இருப்பதால் பலவிதமான பணிகளைச் செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்களுக்கு ஒரேவிதமான வேலை சலிப்பை ஏற்படுத்தும். எனவே சவாலான மற்றும் சுவாரஸ்யமான பணிகளை தேடிச் செல்வார்கள். தலைமையிடத்தில் இருந்து வரும் உத்தரவுகளை அப்படியே பின்பற்றுவதை விட தங்கள் சொந்த யோசனைகளை முன்வைப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். தலைமை பண்பு இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். குழுவாக செயல்படுவதை விட தனித்து செயல்படுவதையே இவர்கள் விரும்புவார்கள். இவர்களது வேகமான செயல்பாடுகளும் புத்திசாலித்தனமும் பணியிடத்தில் இவர்களுக்கு நற்பெயரை பெற்றுத்தரும். ஆனால் சில சமயங்களில் இவர்களது பிடிவாத குணம் சக ஊழியர்களுடன் பிரச்சினைகளை உருவாக்கலாம். இவர்களுக்கு பேச்சுத்திறன் அதிகம் இருப்பதால் மக்கள் தொடர்பு, விற்பனை, ஆசிரியர் போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். அரசு பணிகளில் இவர்களுக்கு ஆர்வம் குறைவாக இருக்கும். தனியார் துறைகளில் இவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். அடிக்கடி வேலை மாற்றம் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இவர்களிடம் உண்டு. நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் கொண்டவர்கள் ஒருவித ஏற்றத்தாழ்வுகளைக் காண்பார்கள். இவர்கள் பணம் சம்பாதிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்து லாபம் ஈட்டுவதில் வல்லவர்கள். ஆனால் அதே சமயம் செலவு செய்வதிலும் இவர்கள் தயங்க மாட்டார்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதிலும் புதிய விஷயங்களில் முதலீடு செய்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். சில சமயங்களில் இவர்களது அவசரமான முடிவுகள் நிதி இழப்புகளை ஏற்படுத்தலாம். எனவே நிதி விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். சேமிப்பு விஷயத்தில் இவர்கள் சற்று அலட்சியமாக இருப்பார்கள்.
திடீர் செலவுகள் இவர்களுக்கு ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். எனவே அவசர தேவைகளுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிப்பது இவர்களுக்கு பாதுகாப்பானது. அசையா சொத்துக்களை வாங்குவதில் இவர்களுக்கு ஆர்வம் குறைவாக இருக்கும். பங்குகள், வர்த்தகம் போன்ற துறைகளில் இவர்கள் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுவார்கள். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதில் இவர்கள் தயங்க மாட்டார்கள். இவர்களது வருமானம் ஒரே சீராக இருக்காது. சில சமயங்களில் அதிக வருமானமும் சில சமயங்களில் குறைவான வருமானமும் இருக்கும். எனவே நிதி திட்டமிடல் இவர்களுக்கு மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் கொண்டவர்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஆனால் இவர்களது அதீத சிந்தனையும் மன உளைச்சலும் இவர்களுக்கு தலைவலி, பதட்டம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை உருவாக்கலாம். இவர்கள் உடல் உழைப்பை விரும்புவார்கள். சுறுசுறுப்பாக இருப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இருப்பினும் சில சமயங்களில் இவர்களது அவசர குணம் விபத்துகளுக்கு வழிவகுக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். இவர்களுக்கு தோல் தொடர்பான பிரச்சனைகளும் சுவாசக் கோளாறுகளும் வர வாய்ப்புள்ளது. எனவே தூசு ஒவ்வாமை போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். மன அமைதி இவர்களுக்கு மிகவும் முக்கியம். தியானம், யோகா போன்ற பயிற்சிகள் இவர்களுக்கு மிகவும் பயனளிக்கும். சமச்சீரான உணவுப் பழக்கத்தையும் போதுமான ஓய்வையும் கடைபிடிப்பது இவர்களது ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஜீரண மண்டல கோளாறுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. சரியான நேரத்தில் உணவு அருந்துவதும் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வதும் இவர்களுக்கு அவசியம். இவர்களுக்கு எலும்பு மற்றும் மூட்டு தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். எனவே கால்சியம் சத்துள்ள உணவுகளை உட்கொள்வது நல்லது. குழந்தைகளைப் பொறுத்தவரை மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் கொண்டவர்கள் தங்கள் குழந்தைகளிடம் அன்பும் பாசமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அதிக சுதந்திரம் கொடுத்து வளர்ப்பதில் இவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள். குழந்தைகளை கட்டுப்படுத்துவதையோ அதிக விதிகளை விதிப்பதையோ இவர்கள் விரும்ப மாட்டார்கள். குழந்தைகளை தங்கள் விருப்பப்படி வாழ அனுமதிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்களது குழந்தைகள் துணிச்சலானவர்களாகவும் புத்திசாலித்தனமானவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்களது குழந்தைகளின் பிடிவாத குணம் பெற்றோர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தலாம். குழந்தைகளின் கல்வி விஷயத்தில் இவர்கள் அதிக கவனம் செலுத்துவார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பார்கள்.
குழந்தைகளுடன் விளையாடுவதிலும் வெளியூர் பயணம் செய்வதிலும் இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். குழந்தைகளுடன் நண்பர்களைப் போல் பழகுவார்கள். இவர்களது குழந்தைகள் கலைத்துறையில் அல்லது அறிவுசார் துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக அதிக முதலீடுகளைச் செய்வார்கள். குழந்தைகளுடன் வெளிப்படையாக பழகுவார்கள். பயணங்களைப் பொறுத்தவரை மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் கொண்டவர்கள் பயணங்களை மிகவும் விரும்புவார்கள். இவர்களுக்கு புதிய இடங்களுக்குச் சென்று பார்ப்பது, புதிய கலாச்சாரங்களைப் பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் பிடிக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வார்கள். வேலை நிமித்தமாகவும் பொழுதுபோக்கிற்காகவும் இவர்கள் பயணம் செய்வார்கள். சாகச பயணங்களை மேற்கொள்வதில் இவர்களுக்கு ஆர்வம் அதிகம். வெளிநாடுகளுக்குச் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகம். இவர்களது பயணங்கள் இவர்களுக்கு புதிய அனுபவங்களையும் புதிய நண்பர்களையும் பெற்றுத்தரும். பயணங்களின் மூலம் இவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகளும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இவர்களுக்கு நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதில் ஆர்வம் அதிகம். பயணங்களின் போது புதிய விஷயங்களை கற்கவும் புதிய அனுபவங்களை பெறவும் இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதிலும் இவர்களுக்கு ஆர்வம் உண்டு. இவர்களுக்கு மலை பிரதேசங்கள் மற்றும் கடல் சார்ந்த பகுதிகள் மிகவும் பிடிக்கும். பயணங்கள் இவர்களுக்கு புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் தரும். மேற்கண்ட குணாதிசயங்களைக் கொண்டு மிதுனம் லக்னமாகவும் மேஷ ராசியாகவும் கொண்டவர்கள் ஒரு தனித்துவமான மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கை வாழ்பவர்கள் என்று கூறலாம். இவர்கள் தங்கள் புத்திசாலித்தனம், துணிச்சல் மற்றும் நகைச்சுவை உணர்வு ஆகியவற்றால் வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறுவார்கள். இருப்பினும் இவர்களது அவசர குணம், பிடிவாத குணம் மற்றும் நிலையற்ற மனப்பான்மை சில சமயங்களில் சவால்களை உருவாக்கலாம். இந்த அம்சங்களை சரியாக புரிந்து கொண்டு செயல்பட்டால் இவர்களது வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இவர்கள் சமூகத்தில் ஒரு நல்ல நிலையை அடைவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.